Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே ராகு சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரனுடன் கேது பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது குடும்ப வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இடையே இருக்கக்கூடிய, உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க இன்றைய தினம். ஆனால் நிதானமான தேவை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலும் சரி, உங்க காரியங்களில் ஈடுபடணும்னாலும் சரி, நிதானம் கண்டிப்பாக தேவை. அவசரப்பட வேண்டாங்க. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. எனவே நீங்க என்ன பண்ணணும்னா தவறான முடிவு எடுப்பதை தவிர்ப்பதற்காக பொறுமையோட சிந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்க செயல்படுவது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் இருந்துட்டீங்கன்னா போதுங்க. வேற லெவலில் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நாள் முழுக்க நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வேற லெவலில் உங்களுக்கு அதிகரித்து நல்ல சந்தோஷத்தை உங்களுக்கு அளிக்க காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நிதானமா செயல்படுங்க. இந்த தினம் உங்க பழைய நண்பர்களை உங்களால் வந்து சந்திக்க முடியுங்க. அந்த மாதிரி பழைய நண்பர்கள் சந்திப்பு உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இந்த தினம் நீங்கள் வந்து எதேச்சையாகவோ அல்லது திட்டமிட்டோ கூட உங்க பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கலாம். அந்த பழைய நண்பர்கள் மூலமாக அவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள், உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு தினத்தை வந்து அனுபவிக்க நல்ல வாய்ப்புகள் அது அமையும். எனவே நண்பர்களை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெவ்வேறு வகையில சந்தோஷம் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சர்ப்ரைஸான பிளான் பண்ணி உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய நாளை வந்து நீங்க சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்காக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்க இன்னைக்கு சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை உங்க பிளான் படி எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகள் பண்ணுங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு பேசி பேசி உங்களது காரியங்களை சாதிக்க உகந்த ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் நிறைய காரிய அனுகூலங்களை பெற முடியும். நிறைய விஷயங்களை வந்து சூழலை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். லாபகரமான ஒரு நாளாக நீங்க மாத்திக்கிறதுக்கு உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். நீங்க செய்யக்கூடிய தர்ம காரியங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொண்டு வந்து தருங்க. மேலும் சௌகரியமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். எனவே இன்றைய தினம் தான தர்மங்களை நீங்கள் ஈடுபாடு காட்டலாம். வெளியூர் தொடர்பான வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக ஈர்ப்பை ஏற்படுத்தி தருங்க. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வியாபாரத்தில் அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய ஒரு ஈர்ப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தங்க நகைகள் ஏதாவது வாங்குறீங்க, ஆபரணங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பொருட்களை வாங்குவதோ அல்லது அந்த பொருட்களை யூஸ் பண்ணும்போதோ கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அந்த மாதிரி பொருட்கள் வந்து உடைந்து போகவோ தொலைந்து போக வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக உங்களது விலையுயர்ந்த பொருட்களை ஆபரணங்களை நீங்கள் பராமரிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது கூட்டாளிகள் நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆதரவு பெருகும். இன்று தினம் நீங்கள் வெவ்வேறு வகைகளை சிறப்பான காரியங்களை செய்து முடித்து பிரபலமாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சமுதாய பணிகளிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களது அலுவலக பணிகள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பிரபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் எதிர்பாலின மக்களை ஆப்போசிட் ஜெண்டரை வந்து ஈஸியாக நீங்கள் கவர முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கான நல்ல புத்துணர்வு அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் அதை அப்ரோச் பண்ணக்கூடிய விதத்தில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். அதனால உத்தியோக பணிகளில் உங்களுக்கான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு அதனால வேலையின் தரம் உயர்ந்து உங்களுக்கு நல்ல பாராட்டு புகழ் உங்கள் வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உங்கள் வித்தியாசமான அணுகுமுறை இன்றைய தினம் நல்ல பலன்களை தரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலரானவர் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார். அதனால காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையுங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள்ல அவருடைய ஆதரவு மற்றும் அவருடைய உதவிகரமான சூழ்நிலை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளாமல் முடியாமல் போனால் காதல் வாழ்க்கையில முழு பலன்களை நீங்கள் பெற முடியாதுங்க. எனவே காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து நல்ல ஒரு ஒற்றுமை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் பொழுதுபோக்குகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஏதாவது டிவி அல்லது மொபைலில் ஏதாவது படம் பார்க்கறதுல ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஆனால் அப்படி இருக்கிறது நல்லதுனாலும் சில முக்கியமான வேலைகளை மறந்து விடக்கூடாதுங்க. அப்படி முக்கியமான வேலைகளை மறந்துட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கான சங்கடங்கள் வந்து சேரும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா பொழுதுபோக்குகளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிறது ரொம்ப முக்கியங்க. வேலை நேரத்தில் எந்த விதமான வேலைகளை முதல்ல செய்யணுங்கிறத முடிவு பண்ணி நீங்கள் வேலைகளை முதல்ல முடிச்சிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பழைய நண்பர்கள் வந்து இன்னைக்கு உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது அவர் மூலமாக உங்களது வாழ்க்கை துணை பற்றிய சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ அந்த தகவல் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணையும் உங்களுக்கு வேண்டிய அன்பை கொடுப்பாருங்க. அதனால இல்லற வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருக்குங்க. தம்பதியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கும். எனவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கைன்றதும் உங்களுக்கு காத்திருக்குங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இறை வழிபாடுகள் மூலமாக நல்ல வளர்ச்சி நீங்கள் பெற முடியுங்க. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க மற்றவங்களுக்கு எதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது மற்றவங்களுக்கான பொறுப்புகளை சொல்றதுல நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று மட்டும் இருந்து கொள்வது நல்லதுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஏதாவது கூடுதல் பொறுப்புகளை நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தான் சங்கடங்கள் வந்து சேருங்க. ஆனா உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வருங்க. நேற்று வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் போது கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நல்ல நிதி நன்மையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. கொஞ்சம் நீங்க கூடுதல் அலர்ட்டாக இருந்து பணம் டிரான்சாக்ஷன்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடியுங்க. இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை கூட நெருக்கம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையும். இன்றைய தினம் பேசி பேசி உங்கள் காரியங்களை சாதிக்க முடியும். நல்ல சூழலையும் நல்ல லாபத்தையும் நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அற்புதமான ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும், அன்பு பெருகும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அது அதிகமான லாபகரமாக ரொம்ப கவர்ச்சிகரமாக தோன்றுங்க. அந்த மாதிரி ஈர்ப்பு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை வியாபாரத்தை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஏதாவது தங்க நகைகள் வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா அல்லது வாங்க போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா நகைகள் வந்து தொலைந்து போகோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக உங்க ஆபரணங்களை கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கான வெளிநாடு தொடர்பான வெளியூர் தொடர்பான ஈர்ப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை இப்போது முடுக்கி விடுங்கள். பழைய நண்பர்களை நீங்க ரொம்ப நாள் சந்திக்க முடியாத நண்பர்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. வித்தியாசமான சில சிந்தனைகளை வந்து மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மாதிரி வித்தியாசமான யோசனைகள் மூலமாக குழப்பங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.